South Africa cricket player ஒருத்தருக்கு கொரோனா வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதை அடுத்து இங்கிலாந்து South Africa சீரிஸ் இடையே ஆன மொத ஓடிஐ மேட்ச் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. டாஸ் போட ஒரு மணி நேரம் இருந்த நிலைமையில தான் இந்த தகவல் வெளியாயிருக்கு. அதனால கிரிக்கெட் உலகத்துல திடீர் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. ரெண்டு டீம்ஸோடைய கிரிக்கெட் போர்ட்ஸ் இணைஞ்சு மேட்சஸை தள்ளி வைக்க முடிவு பண்ணாங்க. இங்கிலாந்து டீம் சவுத் ஆப்பிரிக்கால சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கிரிக்கெட் சீரீஸ்ல ஆடிட்டு வராங்க. டி டுவெண்டி சீரிஸ் முடிஞ்சிருச்சு, ஓடிஐ சீரிஸ் ஆரம்பிக்கிறது. கேப்டவுன்ல மொதல் மேட்ச் நடக்கிறது. இங்கிலாந்து டீம் பிளேயர்ஸ் எல்லாருமே போட்டிக்கு தயாராயிட்டு மைதானம் வந்து சேர்ந்தாங்க. அவங்க மேட்சுக்கு முன்னாடி பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அந்த தகவல் வெளியே இருக்கு. South Africa டீம் பிளேயர் ஒருத்தவருக்கு கொரோனா வைரஸ் பாதிப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை அடுத்து மேட்ச் நடக்கிறது சந்தேகம் தான் சொல்லப்பட்டுச்சு. அதே மாதிரி டாஸ் போட சில நிமிஷங்களுக்கு முன்னாடி தான் மேட்ச் தள்ளி வைக்கப்படுறதா அறிவிக்கப்பட்டுச்சு. South Africa இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டுகள் இணைஞ்சி இந்த முடிவுகள் எடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி டி டுவெண்ட்டி டீம்ல ரெண்டு பிளேயர்ஸ் கொரோனா வைரஸ் பாதிப்பால டீம்ல இருந்து நீக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ ஓடிஐ மேட்சுக்கு முன்னாடி ஒரு South Africa பிளேயருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இது மேலும் பயத்தை கூட்டியிருக்கு. பல சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர்ஸ்க்கு இந்த தொற்று பரவி இருக்கலாம் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. மொத ஓடிஐ மேட்ச் இப்போ டிசம்பர் ஆறாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஆனா எல்லா பிளேயர்ஸ்க்கும் எடுக்கப்படுற கொரோனா வைரஸ் பரிசோதனை முடிவுகளை பொறுத்தே ஓடிஐ மேட்ச் நடக்கிறது முடிவு செய்யப்படும். டி டுவெண்ட்டி சீரீஸ்க்கு நடுவுல சவுத் ஆப்பிரிக்கன் டீம்ல சில பேர் பாதுகாப்பு விதிமுறைகளை மீறியதா புகார் வந்துச்சு. இதை அடுத்தே அந்த டீம் பிளேயர்ஸ்க்கு ஒரு நாள் சீரீஸ்க்கு முன்னாடி பரிசோதனை செய்யப்பட்டுச்சு. அதுல ஒரு பிளேயருக்கு பாதிப்பு இருக்கிறது தெரிய வந்ததா சொல்லப்படுது.